வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளரிக்காய் அதே மாதிரி ரேஷன் அரிசிகளை வைத்து ஒரு பஞ்சு போன்ற இட்லி, அதுவும் மிக்சியில் தான் மாவு அரைக்க போகிறோம். ஐஸ் கட்டி ஐஸ் தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதே மாதிரி பஞ்சு போன்ற பன் தோசை, பன் தோசை மட்டுமே இல்லைங்க, கிறிஸ்பியான பேப்பர் ரோஸ்ட் இதுவுமே எப்படி செய்யலான்றதை இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கப்பு இல்லைன்னா டம்ளர் எடுத்துக்கோங்க. நான் ஆழாக்கு எடுத்துருக்கிறேன். பாருங்க, நான் வந்து ஆழாக்கில் தான் எப்போவுமே அரிசி அளப்பேன். இப்போ டைமோடவே நான் சொல்லிடுறேங்க, 10:40 காலையில். இப்போ நான் முதல்ல ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு ஆழாக்கு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி மட்டும்தான் நான் பயன்படுத்துகிறேன். ஒரு ஆழாக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா ஒரு 5லேருந்து 6 முறை அலசிடுங்க. அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இதில் வந்து ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு புழுங்கல் அரிசி மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். இதை மூடி தனியாக வச்சிருங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் இப்போ ரேஷன் புழுங்கல் அரிசி நான் அதே ஆழாக்கில் தான் மெஷர் பண்ணுறேன். எல்லாமே 3 ஆழாக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். பாருங்கள் கலரே எப்படி இருக்குன்னு. நான் கரெக்டாக 3 ஆழாக்கு அளந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். அதனால் 3 ஆழாக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதே ஆழாக்கில் 2 ஆழாக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். ஸோ 2 ஆழாக்கு பச்சரிசி. நீங்கள் ஏதாவது ஒரு கிளாஸ் இல்லைன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இதுலேயுமே கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே விட்டுறணும். இந்த கல் உப்பு அந்த தண்ணியில் கொஞ்சம் கரையிற மாதிரி ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு நல்லா கையில் போட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சு கழுவிடுங்க. நான் நம்ம பதிவில் ரேஷன் அரிசி பயன்படுத்துகிற எல்லா இடத்துலையுமே இதை சொல்கிறேன். இதை செய்து முயற்சி செஞ்சவங்களுக்கு இதோட வித்தியாசம் நல்லாவே தெரியும். அது எப்படி அந்த பிசுபிசுப்பு தன்மையே இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அரிசி. அதனால் கல்லுப்பு போட்டு, இல்லைன்னா சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு ஒரு 6லேருந்து 7 முறை அலசிடணுங்க. அப்போ தான் தண்ணி வந்து தெளிவாக இருக்கும். அலசி நல்லா நீர் வடிச்சிட்டு நல்ல தண்ணி சேர்த்துருங்க. இந்த தண்ணியை தான் நாம் மாவு ஆட்டுறதுக்கு பயன்படுத்த போகிறோம். நான் இதில் ஐஸ் க்யூப் சேர்க்க போகிறதில்ல, ஐஸ் தண்ணி சேர்க்க போகிறது இல்லைங்க. எப்படி வந்துட்டு இப்படியே செய்து உங்களுக்கு முறையாக இட்லி தோசை செய்யலான்றதை தான் காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜே இல்லாதவங்க கூட இதை ஃபாலோ பண்ணிடலாங்க. இப்போ அரிசி அளந்த அதே ஆழாக்கில் அரை ஆழாக்கு உளுந்து 3 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்கிறேன். அரை ஆழாக்கு உளுந்து, அதாவது நீங்கள் எடுக்கிற கப்போ டம்ளர்லேயோ அந்த அரை ஆழாக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் குறைவாக வேணும்னா உங்கள் இஷ்டம், குறைச்சிக்கலாம். ஆனால் நான் எப்போவுமே வெந்தயம் கூடுதலாக சேர்ப்பேன். இப்போ அதையுமே ஒரு 2 தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உளுந்து வந்து அதிக நேரம் அலசக்கூடாது. இந்த அரிசி கூடவே சேர்த்து ஊற வச்சாச்சுங்க. 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் மணி 2:40 ஆகுது. பிற்பகல் 2:40 ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரே ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து இந்த வெள்ளரிக்காவில் தோல் எடுத்துடுறேன். வெள்ளரிக்காய் நம்ம வீட்டில் எப்போவுமே தோலோடு தான் நாங்கள் சாப்பிடுவோம். அது கசப்பு தெரிஞ்சால் மட்டும்தான் தோலை எடுப்பேன். அதனால் கொஞ்சம் உப்பு, கல் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு கொஞ்சம் நேரம் வெள்ளரிக்காய் அதில் போட்டு அலசிட்டு அப்புறம் நல்ல தண்ணியில் அலசிட்டு தான் சாப்பிட்றது வழக்கம். இந்த வெயிலுக்கு வெள்ளரிக்காய் இல்லாத நாள் இருக்காது நம்ம வீட்டில்.
அதனால் வெள்ளரிக்காய் வச்சு நிறைய ரெசிபீஸும் வந்துட்டு நாங்கள் செய்கிறது உண்டு. இப்போ இந்த தோலை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது இல்லைங்க, இந்த தோலையும் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதனால தான் முறையாக அலசி எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். இந்த தோலை நான் பாக்ஸில் போட்டு அப்படியே வச்சுட்டு நான் மறுநாள் தாங்க யூஸ் பண்ணேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டேன், மாவு அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரு. அரிசி அளந்த கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய் சில்லு, அதே மாதிரி ஒரு 3/4 கப் அளவுக்கு வெள்ளரிக்காய். இந்த வெள்ளரிக்காய் உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுக்கக்கூடாது, அப்படியே தோல் எடுத்ததோடு சரி அப்படியே நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 கப்பு. இது தேங்காயும் வெள்ளரிக்காயும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் ஒரே அளவு 3/4 கப்பு தேங்காய், 3/4 கப்பு வெள்ளரிக்காய் எடுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஆளாக்கு பச்சரிசி, ஒரு ஆளாக்கு புழுங்கல் அரிசி ஊற வச்சோம் இல்லையா, அந்த அரிசியை இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. நான் முழுசாகவே சேர்த்துட்டு என்னுடைய ஜாரில் வந்து பத்திடுன்றதுனால, உங்களது சின்ன ஜாராக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு சாதம், மிஞ்சின சாதம், எந்த சாதமாக இருந்தாலும் முந்தின நாள் நைட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி வச்ச சாதமாக இருந்தால் கூட இதில் சேர்த்துக்கலாம். மிஞ்சின சாதத்தை சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச தண்ணியவே சேர்த்து நான் நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள் மாவு எப்படி இருக்குது, வெண்ணெய் மாதிரி. இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துருங்க. வெள்ளரிக்காய், தேங்காய், அதேமாதிரி ஒரு ஆளாக்கு பச்சரிசி, ஒரு ஆளாக்கு புழுங்கல் அரிசி, 3/4 கப் அளவுக்கு சாதம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இந்த உளுந்து அரிசியெல்லாம் ஊற வச்சோம் இல்லையா, இதுவும் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இந்த அரிசியுமே நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்கிறேன். நீங்கள் வேணும்னா கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். நான் இதில் ஐஸ் க்யூப், ஐஸ் தண்ணி சேர்க்கலை, இதே ஊற வச்ச தண்ணி தான் சேர்க்குறேன். 3 தடவை நான் ஜாரில் சேர்த்து அரைச்சேன், ஏன்னா பாதி பாதி ஜார் தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ 3வது தடவை நான் அரிசி சேர்க்கும் போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து அரைச்சிடுறேன். கல் உப்பு தான் சேர்க்குறேன், சேர்த்து அரைச்சிடுறேன். அப்போ நமக்கு நல்லா ஈஸியாக ஒன்று போல் ஈஸியாக கரைச்சிடலாம், அதுக்காக தான். இப்போ பாருங்கள் மாவு இதெல்லாம் அரைச்சாச்சு. அதாவது புழுங்கல் அரிசி, பச்சரிசி, உளுந்து, வெந்தயம் இது சேர்த்த மாவு, இதையும் கரைச்சி வச்சாச்சு. இதுவுமே நல்லா புளிச்சு வரணும், அப்போ தான் இட்லிக்கு நல்லா வரும். ஆனால் நான் இட்லி செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாவு தோசைக்கு எடுத்துட்டேன். அதாவது நைட்டு இரவு 8:10க்கு இதை எடுக்கிறேன். ஒரு 5 மணி நேரம் பொங்கி இருக்குது. இப்போ நம்ம வெள்ளரிக்காய் சேர்த்து அரைச்ச மாவை நான் முதல்ல காமிக்கிறேன் பாருங்கள். 5 மணி நேரம் புளிச்சு இருக்குது. ரொம்ப பொங்கியெல்லாம் வராதுங்க, ஆனால் நல்லா புளிச்சிருக்கும். இப்போ தான் இதில் நாம் உப்பு சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா கரைச்சிருங்க. இப்போ இந்த மாவில் நம்ம தோசை செய்யலாம். இது வந்து மெலிசாக ஊற்றுறதுக்கு கிடையாதுங்க, பன் தோசை செய்கிறது. அப்படியே பஞ்சு போல் இருக்கும், ஆப்பம் மாதிரி. அதனால் இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். நல்லா அந்த ஓட்டை ஓட்டையாக வரப்பவே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த தோசை வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. அந்த அளவுக்கு இதில் போர்ஸ் க்ரியேட் ஆகிருக்கு பாருங்கள். இல்லை லைட்டாக சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தெளித்து நீங்கள் சுட்டு எடுங்க. திருப்பி போட்டு தான் இதை வேக வச்சு எடுக்கணும்னு கிடையாதுங்க. மிதமான சூட்டில் ஒரு பக்கம் மட்டுமே வேக வச்சா போதும், மேல் பக்கம் வெள்ளை வெள்ளேர்னு வரும். அவ்வளோ நல்லா இருக்குங்க.
தோசையும் வந்துட்டு அப்படியே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு மிருதுவாக அந்த ஸ்பாஞ்சினஸ்ன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ ஒரு சுவை இருக்கும். ஏன்னா தேங்காய் வெள்ளரிக்காயெல்லாம் சேர்த்துருக்குறோம். இதுக்கு உருளைக்கிழங்கு மசாலாவும் கார சட்னியும் சேர்த்துக்கிட்டோம். அட்டகாசமாக இருந்துச்சு. நம்ம சேனலில் இது மாதிரி பல தோசை வெரைட்டிஸ் போட்டிருக்கிறோங்க. ஸ்பாஞ்சி தோசை, அடை தோசை, பன் தோசைன்னு எடுத்து பாருங்கள், எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும். வெள்ளரிக்காய் சாப்பிடாதவங்களுக்கு வெள்ளரிக்காயும் தோலையும் எப்படி இது மாதிரி கொடுக்கலான்றதுக்கு இது ஒரு பதிவு இந்த வெயிலுக்கு. இப்போ உளுந்து வெந்தயம் கலந்து அரைச்ச மாவு இன்னும் பொங்கி வரல பாருங்கள். நான் அதில் கொஞ்சம் மாவு எடுத்து தோசைக்கு தண்ணி கலந்து கரைச்சி வச்சுட்டேங்க. இது நீங்கள் இப்போ 5 மணி நேரம் புளிச்சிருச்சு இல்லையா, தோசைக்கு நல்லா வருங்க. இது ரொம்ப புளிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. தோசைக்கு ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் புளிச்சாலே போதும். பேப்பர் ரோஸ்ட்டு கீ ரோஸ்ட்லாம் அட்டகாசமாக வருங்க. ரேஷன் அரிசியில் செய்தோம் கலர் மாறும் அப்படியெல்லாம் இல்லை, அவ்வளோ நல்லா இருக்கும். செய்து பாருங்கள். இதில் இட்லி அரிசி நம்ம எதுவுமே சேர்க்கலை. அதே மாதிரி மிக்சியில் அரைச்சோம், அதனால் இதில் ஐஸ் க்யூப் போடணும், ஐஸ் தண்ணி சேர்க்கணும்லாம் கிடையாது. மாவு அரைச்சப்போ சூடாக தாங்க இருந்துச்சு. ஆனாலுமே அதுக்கப்புறமா நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போது மிச்ச மாவை மூடி வச்சாச்சு. மறுநாள் காலையில் 6:30 மணி. இப்போ பாருங்கள், இந்த மாவு அரை கப்பு மாவு தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ பொங்கி வந்திருக்குன்னு. நான் அதனால தான் ஒரு கடாய்க்குள்ளே வச்சுருந்தேன். அப்போ தான் பொங்கி வந்து வழிஞ்சாலும் அதுக்குள்ளேயே வழியும், வேஸ்ட் ஆகாது. நம்மளுக்கு மற்ற இடங்களும் வந்துட்டு அப்படியே ரொம்ப ஸ்டெயின் ஆகாது. இப்போ மிச்சம் இருக்கிற மாவை நான் கடாயிலே தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா நான் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணலன்னு சொன்னேன் இல்லையா, அதிலே புளிக்காமல் இருந்தது. 2 நாளைக்கு நான் வச்சு யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாவு தான் நாம் இட்லி ஊற்றி வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதித்த பிறகு இட்லி ஊற்றுங்கங்க. எப்போவுமே இது ரொம்ப சொல்கிறது தான், புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு சிலது யூஸ் ஆகும், அதனால் அடிக்கடி சொல்லிடுறேன் நான். இப்போ இந்த தோல் முந்தின நாள் எடுத்து நான் சீவி வச்சேன் இல்லையா, ஒரு பாக்ஸில் போட்டு வெளியே தான் வச்சுருந்தேன். இப்போ அந்த தோலை எடுத்து நல்லா அலசிட்டு மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு வெள்ளரிக்காவோட தோல் இது சேர்த்துருங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு. இது எல்லாமே அப்படியே சேர்த்துருங்க. இது எதுவுமே வதக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நான் 2 பழுத்த பச்சை மிளகாய் அது சேர்த்துட்டேன். இங்கே காஞ்ச மிளகா பச்சை மிளகாய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இதை கொர கொரப்பாக அரைச்சிட்ட பிறகு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை, அதாவது பொரி கடலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. தேவையான தண்ணீர் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அட்டகாசமான வெள்ளரிக்காய் தோல் தேங்காய் சட்னி ரெடி. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு நடுவுலேயே பாருங்கள், நமக்கு தும்பைப்பூ மாதிரி இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. அதில் எதுவும் கலர் மாற்றம் எதுவும் பார்க்க முடியாதுங்க. ரேஷன் அரிசி இட்லின்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஃப்ரிட்ஜ் இல்லை, என்னால் ஐஸ் யூஸ் பண்ணலை, சில் தண்ணி யூஸ் பண்ண முடியலன்னு வருத்தப்பட வேண்டாம். இந்த மாதிரி பயன்படுத்துங்க. இட்லி பாருங்கள் எப்படி நல்லா புசு புசுன்னு வந்திருக்குது. அதே மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
இது முதல் நாள் அவிச்சு வச்ச இட்லி மறுநாள் நாங்கள் சாப்பிட்டப்ப கூட அவ்வளோ சாஃப்டாக தாங்க இருந்துச்சு. செய்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இட்லிக்கு சட்னி எப்போவுமே கொஞ்சம் திக்காகவே அரைச்சிடுங்க, கட்டியாகவே. நம்ம சேனலில் don't waste ration rice and வீட்டுன்னு ஒரு பிளேலிஸ்ட்டே போட்டிருக்கேங்க, எடுத்து பாருங்கள். ரேஷன் அரிசியில் போட்டு நிறைய ரெசிபி, முழு கோதுமையை வச்சு போட்ட ரெசிபியெல்லாம் இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.